சாதாரண மலையில இருக்கிற ஒரு பாறை சந்திரனின் ஒளிகளை இழுத்து வச்சுக்கிற ஒரு அதிசயத்தையும், கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட ஒரு அழகான முருகன் கோயில் இருக்கிற ஒரு இடமாகவும், ஒரு மனிதன் தான் சித்தன் என உணர்ந்து கிட்டத்தட்ட எட்நூறு வருஷம் தவம் இருந்த ஒரு இடமாகவும், சித்தர்களுக்கு உள்ள சீடர்கள்லேயே முன்னூறு வருஷம் தவம் இருந்து ஜீவசமாதியான ஒரு இடத்தையும், எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு குகை தாயின் கருவறையை போன்ற அமைப்பினை கொண்டு இதன் வழியே சென்று வருவது கிட்டத்தட்ட மறுபிறவியே எடுத்தது போன்ற உணர்வினை கொடுக்கக்கூடிய ஒரு ஆச்சரியம் கலந்த அதிசயமும் உடைய தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் ஊதியூர் அருகில் அமைந்துள்ள பொன்னூதி மாமலைக்கு தான் மக்களே உங்களை இரண்டாவது முறையாக கூட்டிட்டு போக போறேன். ஆம் மக்களே, நம்ம ஏற்கனவே இங்க வந்த அனுபவத்தையும் இங்கு வாழ்ந்த சித்தர் மற்றும் சீடன் யார் அப்படிங்கிற விவரத்தையும் டீட்டெயில்டாக நம்ம சேனல்ல ஏற்கனவே போட்டிருக்கிறேங்க. அதனோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா பாருங்க. இப்ப இந்த பொன்னூதி மாமலைக்கு போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோட சேர்ந்து நீங்களும் பயணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்னோட லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேங்க. அதை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஊதியூர், அதாவது தா காங்கேயம் டு தாராபுரம் ரோட்டில் ஊதியூர் அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய கொங்கண சித்தர் வாழ்ந்த குகைக்கு தான் வந்திருக்கிறேங்க.
இந்த கோயில் கட்டி ரெண்டாயிரம் வருஷம் பழமையானது.
இதுலேயும் வழக்கம் போல் நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாமே வந்திருக்கிறாங்க.
கோயில் ரெண்டாக பொளந்துருச்சு.
இந்த கொங்கண சித்தரை பற்றி நான் ஏற்கனவே நம்மளோட சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேங்க. அதில் நல்லா டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் இருக்கும்
இல்லைங்களா? அந்த பௌர்ணமி அப்ப சந்திரனுடைய முழு பவரையும் இந்த பாறையானது ஈர்த்து வச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அந்த வீடியோவோட லிங்க் வந்துட்டு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த வீடியோவை பாருங்கள். இப்போ நாம் ஒரு ஆறு ஏழு மாதம் கழித்து மறுபடியும் செகண்ட் டைம் நம்ம டீம் மெம்பர்ஸோடு வந்திருக்கிறோம். ஸோ இவங்களோட போகிற அந்த எக்ஸ்பீரியன்ஸு, அப்போ அந்த டைமுக்கும் இந்த டைமுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு, அதை மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரொம்ப டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நான் போடலைங்க. டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா ப்ரீவியஸ் வீடியோ பாருங்கள். இந்த கொங்கண சித்தர் குகைக்கு போகிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு இரநூறு படிக்கட்டாக இருக்குதுங்க. இந்த படிக்கட்டை ஏறி இங்கே ஒரு முருகர் கோயில் இருக்குது. இந்த முருகர் கோயில் இருக்கிற சிலை வந்துட்டு இந்த கொங்கண சித்தரே வந்துட்டு இந்த மலையில் இருக்கக்கூடிய மூலிகைகளை வச்சு உருவாக்கினதாக சொல்லப்படுதுங்க. அந்த சிலை தான் வந்துட்டு இன்னமும் கருவறையில் இருக்குது. இந்த படிக்கட்டு நல்ல ஒரு பராமரிப்போடவே இருக்குதுங்க. இங்கே நிறைய குரங்குகள் இருக்குதுங்க. அவர் நம்மளை கண்டவொடனே பயந்துட்டார். இங்கே பாருங்க படை, வானர படை. தாவு செவலை தாவுடா தாவு.
மக்களே, ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷங்க, அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. நம்ம படி வழியாக படியேறி வந்தோம் அப்படின்னா இங்கே பாருங்க, முருகர் கோவில், அழகான முருகர் கோவில் இங்கே இருக்குதுங்க. நம்ம இந்த சித்தர்னோட குகைக்கு இந்த முருகர் கோயிலிருந்து இந்த வழியாக மறுபடியும் நம்ம போகணும். பாதை நல்லாவே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம சித்தர் குகையை தேடி போயிட்டுருக்குறோம். இன்றைக்கி பௌர்ணமி அப்படின்றதுனால நல்ல கூட்டங்கள் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய காரு வண்டி எல்லாமே நிற்கிதுங்க. இங்கே பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம் இந்த மாதிரியான டைமுகளில் எல்லாமே கூட்டம் இருப்பாங்க. நல்ல விசேஷமாகவும் இருக்குதுங்க. நம்ம டீம் மெம்பர்ஸ் போயிட்டுருக்குறாங்க. இதில் இந்த தொப்பியும் கண்ணாடியும் போட்டுருக்காப்புல, அவ்வளோ அவர் ஞாபகம் இருக்குங்களா? ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்தோம். வழியில் ஸ்ட்ரைட்டாக வந்தோம் அப்படின்னா இங்கே பாதை ரெண்டாக பிரியுதுங்க. இந்த பக்கம் போனோம் அப்படின்னா கொங்கண சித்தர்னுடைய குகைக்கு போகிற வழி, கோயிலுக்கு போகிற வழி. இது வந்துட்டு அவருடைய நேரடி சீடனான செட்டி தம்பிரான் சித்தர்னுடைய ஜீவ சமாதி இருக்கிற இடங்க. முதல்ல நம்ம தம்பி செட்டிரான், அதாவது சீடரை பார்த்துட்டு போயிடுவோம். இதுதான் அவருடைய ஜீவ சமாதியான இடம். நான் உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வந்து அப்புறமா வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க.
பொன்னூதி வந்தால் பதினெட்டு சித்தர்கள். பதினெட்டு சித்தரில் ஒரு சித்தர் kongana siddhar.
Okay
kongana siddhar எங்கே உலகமெங்கும் சுற்றிட்டு கடைசியில் ஊதியூர் மலைக்கு வந்தார். ஊதியூர் மலைக்கு வந்தோடனே கொங்கண சித்தர் பிரசித்தின்னு வச்சு நம்ம முருகரை பிரசித்தி வைக்கிறார்.
ஆ ஓகே
பதினெட்டு சித்தர்களுக்குமே சீடர்கள் இருக்கிறாங்க.
ஆ
ஆனால் சீடர்களுக்கே முந்நூறு வருஷம் தவம் இருந்து உயிரோடு ஆக்கி நம்ம தம்பிரான் சித்தர்.
okay okay
அதாவது தலை தப்பிச்சு தம்பிரான் பண்ணின்பாங்க.
ஓகே மக்களே, செட்டி தம்பிரானோட கோயில் பார்த்துட்டு வந்தாச்சுங்க. இவர் வந்து கொங்கணரனுடைய நேரடி சித்தர். முந்நூறு வருஷம் தவம் பண்ணிட்டு இங்கே தான் வந்துட்டு ஜீவ சமாதி ஆகியிருக்கிறாரு. இங்கே கீழே ஒரு கோயில் சொன்னோம் பார்த்தீங்களா, கொங்கணர் வந்துட்டு முருகர் சிலை வந்து பிரதிஷ்டை செஞ்சார்னு சொல்லி அவர் செஞ்சு அதை வைக்கும் போது இவர் தான் வந்துட்டு மணி அடித்தாருங்களாமா. அதை வந்துட்டு இங்கே உள்ளே இருக்கிற பூசாரி சொன்னாருங்க. இப்போ கொங்கண சித்தர்னுடைய கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம். இதுதான் அந்த ரூட்டுங்க. இல்லை, இப்போ இங்கே ஏறுவோம், இந்த இந்த இடத்துக்கு ஏறுவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் மேலே நடப்போம். நல்லா ஒரு காடு, காட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி தான் இருக்கும்.
எப்படி இருக்குதுன்னு தெரியல. அங்கே மேலே போயிட்டு வந்தீங்களா? வெயில் அங்கேயும்.
ஆமாம், வெயில் பயங்கரம்.
பாதை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது கரெக்டாக உச்சி வெயில் டைம் வந்து ஒன்றரை மணி ஒன்றரை மணிக்கு வந்ததுனால நல்ல வெயில். வந்தீங்க அப்படின்னா காலையில் இல்லாட்டி ஈவினிங் அந்த மாதிரி டைமில் வாங்க. பகல் நேரத்தில் வந்துட்டிங்கன்னா வெயிலில் போகிற மாதிரி தான் இருக்கும். இவர் kongana siddhar வந்துட்டு இங்கே கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு வருஷம் தவம் பண்ணதாக சொல்கிறாங்க. இங்கே ஒரு எட்நூறு வருஷம் இந்த ஊதியூர் மலையில் வந்துட்டு தவம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சங்ககிரி அங்கே வந்துட்டு ஒரு ஒரு மலை இருக்குது. அதில் இருக்கிற ஒரு குகையில் ஒரு அறுபது வருஷம் தவம் பண்ணதாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த குகையும் நம்மளோட சேனலில் வந்துட்டு நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். அதனோட லிங்க்கும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். ஃபைனலாக அவர் வந்துட்டு திருப்பதியில் போயிட்டு ஜீவசமாதி ஆனதாக ஒரு வரலாறு நமக்கு சொல்லுது. பாதை பாருங்கள், ரொம்பவும் சின்ன பாதையாக போகுது. சைடில் இருக்கிற முள்ளுங்கெல்லாம் நம்மளை கிழிக்குது. கோயிலில் கூட்டமாக இருக்கிறாங்களாங்கண்ணா? பா, பௌர்ணமி போச்சு, அதனால தான். இரநூறு பேர். ஆ, இரநூறு பேர் இருக்கிறாங்களாமா. இங்கே கம்மி தானே உனக்கு, நடந்துட்டு இருக்கிறவங்க மட்டும் தான் இங்கே இருப்பாங்க. கோயிலில் வந்துட்டு இப்போ இருந்து நைட்டு ஃபுல்லாக இருந்துட்டு போகிறவங்க அதிகம். நைட்டு ஃபுல்லாக அந்த பாறையில் படுத்து கிடப்பாங்க, சந்திரகாந்த பாறைன்னு சொல்லிட்டு. அதை நான் காட்டுறேன் வாங்க.
இப்போ இந்த கொங்கண சித்தரனோட குகையை வெற்றிகரமாக ஏறி முடிச்சுட்டு கீழே இறங்கிட்டு இருக்கிறேங்க. கோயிலில் நல்ல கூட்டங்க. இன்றைக்கி பௌர்ணமி அப்படின்றதுனால கோயிலில் நல்ல கூட்டம். பௌர்ணமி பௌர்ணமிக்கு அன்னதானமும் நடக்குதுங்க. அதனால் சரியான கூட்டம். மேலே அந்த குகை கோயிலை போய் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்ததுக்கு இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் காஞ்சி போச்சுங்க. மழை இல்லாமல் எல்லாமே காஞ்சி போச்சு. அது மட்டும்தான் இங்கே ஒரு ட்ராபேக்காக பார்க்கப்படுது. மற்றபடி லொக்கேஷன் ஒர்த்து. இந்த சித்தர் கேவ் உள்ளே போயிட்டு வெளியே வர்ற வழி வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. ஓகே மக்களே, அப்படியே கீழே போயிட்டுருக்குறோம். கீழே போயிட்டு நம்ம கூட வந்த நண்பர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. மக்களே, ஒரு வழியாக நம்ம இந்த கொங்கண சித்தரனோட பயணத்தை முடிச்சிட்டோங்க. இப்போ கீழே இறங்கி வந்துட்டோம். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸும் பாருங்கள் பின்னாடி வந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்க, இப்போ கீழே வந்துட்டோம். கொங்கண சித்தர் இந்த மலையோட ட்ரக்கிங் அனுபவம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அவங்களுக்கு எப்படி இது எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது, எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. கவி, இந்த ட்ரிப்பை பற்றி ஏதாவது சொல்லு.
நல்லா இருந்தது உண்மையாலுமே. இதெல்லாம் கா அங்கே வந்து பரவாயில்ல, ஸ்டெப்ஸ் ஏற விட்டதுக்கு இது காடு சூப்பராக இருந்தது. ஆனால் நான் நம்ம ஊரில் லோக்கலில் இப்படி இருக்குன்னு ஒரு பிளேஸ் தெரியவே இல்லை. இதெல்லாம் எல்லோரும் கொண்டு போவாங்க, நல்லா இருந்தது. தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே, ஜெய மேடம்கிட்ட கேட்போம். நூற்றி ஓராவது மலை பயணம் இது அவங்களுக்கு.
இது இது வந்து ஒரு மலையா கன்சிடர் பண்ணிக்கலாமா?
ஒரு மலையில் சேர்த்திட்டீங்களா நீங்கள்? ஓகே, சொல்லுங்கள், உங்களோட இது இந்த அனுபவம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு. அந்த குகைக்குள்ள போயிட்டு வந்தது ரொம்ப வித்தியாசமான அனுபவமா இருந்துச்சு. நல்ல பிளேஸ். ஆனா ரொம்ப காஞ்சு போய் கிடந்தது. மழை டைமு இல்லை மழை முடிஞ்சு வந்த டைமா இருந்தா நல்ல க்ரீனரியோட ரொம்ப நல்லா இருந்திருக்கும். But still good experience. Thanks to you.
Okay, thank you thank you madam. Okay மக்களே, இங்கே இந்த கொங்கண சித்தரனோட வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. என்னோட சேர்ந்து நீங்களும் ட்ரக் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் குரூப்னுடைய லிங்க் ஷேர் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப் குரூப்புக்குள்ளே வந்துக்குங்க. நான் எங்கெங்கெல்லாம் போகணும் அது உங்களுக்கு ஓகே அப்படின்னா என் கூட சேர்ந்து நீங்களும் ட்ரக் பண்ணுங்கள். Okay, thank you.